JK Studios. இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமேசானில் கிரேட் இந்தியன் ஃபெஸ்டிவல், அதே சமயத்தில் ஃப்ளிப்கார்ட்டில் பிக் பில்லியன் டே. ஸோ அந்த சேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 23 September at a டைம்ல ரெண்டுமே ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். யூஸ்வலாக நம்ம பார்க்கும்போது ஸோ ஒன் டே டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும். இதை வந்து அமேசான் முதல்ல இருக்கும், இல்லைனா ஃப்ளிப்கார்ட் முதல்ல இருக்கும். இந்த வாட்டி அட் அ டைம்ல வந்து ரிவீல் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த முக்கியமான ரீசனாக நான் நினைக்கிறது லைக் ஜிஎஸ்டி ரிஃபார்மேஷன் அரௌண்ட் 28லேருந்து 18% வந்து நமக்கு வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதோட இம்பாக்ட் வந்து வேற லெவலில் இந்த சேலில் ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. நானுமே அதை ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம், கண்டிப்பாக பாருங்க. ஃப்ளிப்கார்ட்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஐசிஐசிஐ, அதுக்கப்புறம் ஆக்சிஸ் கார்டு 10% இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி credit card and EMI transactions. But என்ன டிஸ்கவுண்ட்ஸ் அப்படின்றத தெளிவாக சொல்லலை. அதே சமயத்தில் நோ காஸ்ட் இஎம்ஐ இருக்கா அப்படின்றதும் தெளிவாக சொல்லலை. என்ன பர்சனலாக கேட்டிங்க அப்படின்னா லைக் 2500க்கு மேலே போகாது அப்படின்றது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அதே சமயத்தில் நோ காஸ்ட் இஎம்ஐ பெருவாரியாக இருக்காது அப்படின்றதும் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஏன்னா லாஸ்ட் இயரே அது பெருசாக கொடுக்கல. ஸோ லாஸ்ட் இயரே இல்லை அப்படிங்கிறப்போ இந்த இயர் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை பெருவாரியாக கிடையாது. ஸோ அதே சமயத்தில் மற்ற ஆஃபர்ஸ் லைக் ஃப்ளிப்கார்ட்டோட ஆக்சிஸ் பேங்க் 5% கேஷ்பேக் ஆஃபர்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் யூபிஐ பே லேட்டர், அதே மாதிரி சூப்பர் காயின்ஸ் யூஸ் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் ப்ராடக்டோட டிஸ்கவுண்ட்ஸை நம்மளால என்ஜாய் பண்ணிக்க முடியும். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதை தாண்டியும் பெருசாக புதுசாக எதுவும் இருக்க போகிறது கிடையாது. ஸோ அதே சமயத்தில் நம்ம இந்த டைம் வந்து எலக்ட்ரானிக்ஸ் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜிஎஸ்டி நிறையவே குறைச்சிருக்காங்க, அரௌண்ட் 10%. ஸோ அந்த இம்பேக்ட்டுமே எலக்ட்ரானிக்ஸில் ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஹெவி டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதோட ரிஃப்ளெக்ஷனும் வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நம்மளும் பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரானிக்ஸை நம்ம எடுத்தோடனே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம மொபைல்லேருந்து இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம், என்ன இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம மொபைலில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம இனிஷியலாக ஆப்பிள் ப்ராடக்ட்ஸ் தான் சூஸ் பண்ணுவோம். அது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது அதை நம்ம பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் அதை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இது ரெண்டு காரணத்துக்காகவும் தான் நான் ஆப்பிள் ப்ராடக்ட்ஸ் முதல்ல எடுக்கிறேன். ஸோ இப்போ ஆப்பிள் மொபைல் ஃபோன் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டீல்ஸ் இன்னும் அவங்க இன்னும் ஓப்பன் பண்ண கிடையாது. பட் அதோட லெகசி ஆஃப் ட்ரஸ்ட் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஐஃபோன் 12ல இருந்து ஐஃபோன் 15 வரைக்கும் எந்த அளவுக்கு சேல் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஐஃபோன் 12 வந்து 2021ல தாஜ்மஹாலை ஃபில் பண்ற அளவுக்கு வந்து அந்த ஐஃபோன் 12 வந்து சேல் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வரிசையாக வந்துட்டு ஐஃபோன் 15 வரைக்கும் லைக் ரெட் ஃபோர்ட்டை ஃபில் பண்ணுற அளவுக்கு அவங்க சேல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் 2025 ஸ்டில் கொஸ்டின் மார்க்காக தாங்க இருக்குது. கொஞ்சம் நாள் ஆனதுக்கு அப்புறம் தான் அதை ஓப்பன் பண்ணுவாங்க. லைக் 11th September maybe அதை ஓப்பன் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஸோ அந்த கேலண்டரில் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக கேலண்டர் லிஸ்ட்டுமே பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 8 செப்டம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃபினிக்ஸ், அதே மாதிரி 10th வந்து கூகுள், அதுக்கப்புறம் 11th வந்து நம்மளோட ஐஃபோன். ஸோ ஒன் பை ஒன்னாக நமக்கு அப்படியே போய்க்கிட்டே இருக்குது. Like Motorola 12th, Realme, Nothing, Poco, Samsung, Oppo, Vivo, அதே மாதிரி எம்ஐ. ஸோ இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக அவங்க டீல்ஸை ரிவீல் பண்ணிகிட்டே வந்திருக்காங்க. நம்மளோட டார்கெட் வந்து 11 செப்டம்பர் தான். ஸோ கண்டிப்பாக அந்த டீல்ஸ் ரிவீல் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கணும். ஆக்சுவலாக இந்த டிஸ்கவுண்ட் எப்படி ஒர்க் ஆக போகுது அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. லைக் வாவ் டீல் அப்படின்னு அந்த டீலுக்கு மென்ஷனுமே பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இருக்கிற வாவ் டீல் கிடையாது இது. லைக் நம்ம பிக் பில்லியன் டேல பண்ணுற வாவ் டீல். ஸோ இப்போ ஒரு வாவ் டீல் போயிட்டு இருக்கோம், அது கிடையாதுங்க. ஸோ அதுக்குள்ளே போய் மாட்டிக்காதீங்க. ஸோ அதே மாதிரி எம்ஆர்பி ஒரு ப்ரைஸ் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி சேல் ப்ரைஸ், ஸோ அதுக்கப்புறம் அதுக்கான டிஸ்கவுண்ட்டு, அப்புறம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா அந்த ப்ரைஸ் எல்லாமே சேர்த்து ஒரு ஃபைனல் ப்ரைஸ் இருக்குது இல்லையா, அதான் வாவ் ப்ரைஸ் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஃபைனல் ப்ரைஸ்க்கான no cost EMI. So no cost EMI இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எந்த எந்த கார்டுக்கு நோ காஸ்ட் இஎம்ஐ இருக்கும், ஸோ எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படின்னு தெரியல. பட் இதில் மென்ஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போமே நோ காஸ்ட் இஎம்ஐ எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா லாஸ்ட் இயர் பெருசாக அமையலை நோ காஸ்ட் இஎம்ஐ. பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளிப்கார்ட்டோட மொபைல் சேல்ஸ் இவ்வளோதாங்க, இன்னும் எதுவும் பெருசாக ரிவீல் பண்ணல. ஸோ ஒன் பை ஒன்னாக தான் அவங்க ரிவீல் பண்ணுவாங்க. சில கூப்பன்ஸுமே அவங்க விற்கிறாங்க. ஸோ இந்த கூப்பன்ஸ் வித்துட்டா லைக் இவ்வளோ டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது, அது எனக்கு பெருசாக எனக்கு உடன்பாடு இல்லை. சப்போஸ் வாங்கலை அப்படின்னா அது வேஸ்ட் தானே இல்லையா. ஸோ மேபி உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அது எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சேலை வந்து எக்ஸாக்ட்லி அமேசான் கூட நம்ம கம்பேர் பண்ணும்போது என்ன டிஃபரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதே மாதிரி இப்போ அமேசான்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பிஐ கார்டு மட்டும் தான் உங்களுக்கு இருக்குது. Like 10% same instant discount, like அதில் debit or credit and credit card EMI transactions அப்படின்னு சொல்லிட்டு இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் நோ காஸ்ட் இஎம்ஐ இல்லைங்க. ஸோ இதில் நோ காஸ்ட் இஎம்ஐ அமேசானில் லாஸ்ட் டைம் கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் அது இந்த டைம் வராது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதில் நோ காஸ்ட் இஎம்ஐ அப்படிங்கிற ஒரு வேர்டு கூட மென்ஷன் பண்ணலங்க. ஸோ அதனால் நோ காஸ்ட் இஎம்ஐ வரப்போகிறது கிடையாது அப்படின்னு நினைக்கிறேன். மொபைல் டீல்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ரிவீல் பண்ணலை, லைக் ஃபில்லிங் the blanks மாதிரி தான் இருக்குங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும். ஒன் பை ஒன்னாக ரிவீல் பண்ணுவாங்க அமேசானோட மொபைல் டீல்ஸுமே. ஸோ இதே மாதிரி தான் இருக்கு. லைக் எலக்ட்ரானிக்ஸ் பக்கம் போனாலுமே சரி, இல்லை ஏர்பாட்ஸ் நீங்கள் கேட்ஜெட்ஸ் ஏதாவது வாங்க போனாலுமே சரி, இன்னும் பெருசாக இன்னும் ரிவீல் பண்ண கிடையாது. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ளிப்கார்ட்டில் நாளையிலேருந்தே ரிவீல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறாங்களே, அதே மாதிரி அமேசான்லேயும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நல்ல டீல்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்ம நம்பலாம். ஆப்பிள் ப்ராடக்ட்ஸோட லிஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கவுண்ட்ஸ் வர வர கண்டிப்பாக அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். மற்ற லைக் ப்ரீமியம் ஸ்மார்ட் ஃபோன்ஸு இல்லை ப்ரீமியம் டீல்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதுவுமே கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவோம். இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எந்த டீல்ஸும் ரிவீல் பண்ண கிடையாது. ஸோ நம்ம பொறுத்திருந்து வெயிட் பண்ணி இன்னும் சில நாட்கள் இருக்கு இல்லையா, ஸோ வெயிட் பண்ணி இந்த வாரம் கடைசிக்குள்ளே மோஸ்ட்லி எல்லாத்தோட டீல்ஸுமே ரிவீல் ஆகிடுங்க. ஸோ அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம்.